இன்று காலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ஒட்டநத்தம், மணியாச்சி அருகே உள்ள ஒட்டநத்தம். இங்கே வந்து பாறை அமைப்பு வந்து வடக்க தெற்க, இதுதான் வடக்கு, வடக்கு தெற்க. அதனால் கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுறோம். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. கரிசல் மண்ணாலே பிராக்கிஸ் வாட்டர் வந்துடும். வாட்டர் லெவல் பெரும்பாலும் கோடையில் நாற்பது நாற்பத்தஞ்சு அடி ஆழத்தில் இருக்கும். மழை காலத்தில் இன்னும் மேலே இருபத்தஞ்சி முப்பது அடியில் இருக்கும். போர்வெல் போட்டால் தண்ணி கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இன்னும் பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். இது மேற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன், நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். இரநூறு மீட்டர் ஆழம். இங்கே பாறை அமைப்பு வடக்கு தெற்கு, அதாவது நீரோட்டம் வடக்கு தெற்கு, அதனால் கிழக்கிருந்து மேற்கு நோக்கி ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், ஒன்பது புள்ளி பத்துங்கிற மீட்டர் டிஸ்டன்ஸில். அது வந்து நூற்றி இருபது மீட்டர் ஆழத்தில் தான் ஒரு சுமாரான ஒரு பாறை பாறை வந்து பிரேக் ஆகுது. அது வரைக்கும் ஒன்றுமே இல்லை. மேலே இருபத்தஞ்சி முப்பது அடிக்குள்ள மாங்கொட்டை பாறை முடிஞ்சிடும். அது கீழே கடின பாறை ஆரம்பிச்சிடுது. இது ஒட்டநத்தம் குலசேகரநல்லூர் ரோடா?
ஆமாம்.
ஆ
இப்போ சும்மா எங்கேயாவது போகிற மாதிரி அன்றைக்கி போனோம், ஒரு ரெண்டு இடத்துக்கு போனேன். அப்போ நான் அப்போ சார் என்ன சொல்கிறது, அது பழைய மெத்தடு என்ன சார்?
ஆ கம்பிடிச்சு கிடப்பீங்க.
அது அதுவும் பார்க்கலாம் என்ன சார், அந்த உருண்டை உருண்டையாக ஒன்று.
அது நான் பயன்படுத்துனது கிடையாது. நான் பண்ணது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே. இது மேற்கு நோக்கி மூணாவது ஸ்கேன். இந்த ஸ்கேனோட எல்லை முடியுது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேன், அதாவது இடத்தினுடைய தெற்கு ஓரத்தில் இங்கிட்ட ஒரு வாய்க்கால், அது ஓட மாதிரி போகுது. இடத்தினுடைய தெற்கு ஓரத்தில் இடத்தினுடைய மேற்க இருந்து கிழக்கு நோக்கி இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. டெப்த்தை குறைச்சாச்சு. ஏன்னா மூணு ஸ்கேன் பார்த்ததில் அறநூறு அடி ஆழம் பார்த்ததில் பெருசாக ஒன்றும் பாறை பிரேக் எதுவும் இல்லை. அதனால் மேல் ஊற்று கான்சன்ட்ரேட் பண்ணி நூற்றி இருபத்தி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நாலாவது ஸ்கேனில் இங்கே ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பன்னெண்டரை மீட்ரு, பத்து மீட்ரு, அதாவது மேற்கிருந்து. இது வரைக்கும் பார்த்த ஸ்கேன் நாலு ஸ்கேனில் இதுதான் பெஸ்ட்டு ஸ்கேன். அறுபது மீட்டருன்னு காமிக்கி இரநூறு அடிக்குள்ளே, அதாவது அறுபது அடியிலேருந்து இன்னும் சொல்லப்போனால் நாற்பது அடியிலேருந்து அதிகப்படி இரநூறு அடி ஆழத்துக்குள்ளே ரிசல்ட் தெரிஞ்சிடும். மற்ற மூணு ஸ்கேனுக்கு இதுக்கும் அப்படி ஆப்போசிட்டாக மாறிட்டு சரம் வந்து வடக்கு தெற்கு தான். ஆனால் இதுக்கும் அங்கே வடக்கு பார்த்த மூணு ஸ்கேனுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. டெப்த்தை குறைச்சாச்சு, அது ஒரு காரணம். இதில் ஒரு ஓடை மாதிரி இருக்குது. இந்த ஓடையினுடைய வெயிட்டாக கூட இருக்கலாம். இது ஐந்தாவது ஸ்கேனு. கிழக்க தென் கிழக்கு மூலையிலேருந்து மேற்கு நோக்கி இந்த ஓடக்கரை வழியாக இது ஐந்தாவது ஸ்கேன் நடக்கு. நாலாவது ஸ்கேனில் ஒரு ரெண்டு இடம் நல்ல இடம் அடையாளம் வந்திருக்கு. அந்த வடக்கு பார்த்த வடகிழக்கு பா மூலையிலேருந்து பார்த்த மூணு ஸ்கேனுமே தண்ணி இல்லை, சரியான அளவு தண்ணி இல்லைன்னு ரிப்போர்ட் வந்துச்சு. இங்கே தெற்கு ஓரத்தில் இந்த ஓடையை ஒட்டி இந்த நாலாவது ஸ்கேன் பார்க்கும்போது ரெண்டு பாயிண்ட் அதில் அமைஞ்சிட்டு அதை விட பெஸ்ட்டாக இருக்குமான்னு இங்கே ஐந்தாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஓடையை ஒட்டி பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒரே ஸ்கேன்லேயே இவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னா இந்த ஓடையினுடைய எஃபெக்டை வச்சு இங்கே மேல் தண்ணி தான் இருக்குன்னு அர்த்தம். அந்த ஓடையை ஒட்டி பார்த்தா அஞ்சாவது ஸ்கேன் முடிவில் ஒன்றும் அடையாளம் வரல. நாலாவது ஸ்கேன் அடையாளத்தை விட இந்த ஐந்தாவது ஸ்கேன் வந்து ஓடையை ஒட்டி எடுத்தது, அதில் ஒன்றும் பாயிண்ட் வரல. அறுபது நாற்பது அடி கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. இந்த நாலாவது ஸ்கேன் முடிவில் வரக்கூடிய ஈல்டும் நாற்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். அது கீழே ஒன்றும் பாறை பெரிய முறிவு எதுவும் இல்லை.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு நூற்றி இருபது மீட்டர் ஆழத்தில் ரொம்ப ரொம்ப சுமாரான பாறை பிரேக். ரெண்டாவது ஸ்கேன் இதுலேயும் ரொம்ப சுமாரான ஒரு பாறை முறிவு. மூணாவது ஸ்கேன்லேயும் சுமாரான பாறை முறிவு. நாலாவது ஸ்கேன் அறுபது மீட்டர் ஆழத்தில் ஒரு நல்ல ஒரு வாட்டர் பாடி ரிப்போர்ட் வந்திருக்கு. அஞ்சாவது ஸ்கேனில் அது அருகிலே பார்த்த அஞ்சாவது ஸ்கேனில் ரிப்போர்ட் இல்லை.
இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் வள்ளியூர் ஏர்வாடி ரோட்டில் உள்ள ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் தோட்டம். அந்த தென்னை மரமாக இருக்கிற தோட்டம் தான் ஆய்வு பணிக்கு வந்திருக்கு. இது ஏர்வாடி போகக்கூடிய ரோடு. இது வள்ளியூருக்கு போகக்கூடிய பாதை.
பொத்தை ரெண்டு பொத்தை இங்கே இருக்குது, பள்ளியூர் பொத்தை. இந்த பகுதியில் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டம் வடமேற்கு தென்கிழக்கு, வடக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதற்கு கிராஸ் பண்ணி வடகிழக்கு தென்மேற்கு திசையில் ஸ்கேன் பண்ணணும். இங்கே இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் ஈஸ்வரி நர்சிங்கம் தோட்டம்னு ஒன்று இருந்துச்சு. அது இதுவாக இருக்க வாய்ப்பு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டு பாயிண்ட் பார்த்து கொடுத்தேன். அறுபத்தஞ்சி டு நூற்றி பத்து அடிக்குள்ளே தண்ணி வந்ததாக ஞாபகம் எனக்கு. அது இந்த தோட்டமாக என்னென்னு தெரியல, இடத்தின் ஓனர் வந்தால் தான் தெரியும். இது அஞ்சு ஏக்கர் இடம். இதில் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. அந்த வடகிழக்கு முனையில் ஒரு போர் கிடக்கு. இப்போ வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு. இங்கிட்ட உள்ள இந்த காம்பவுண்டுக்கு அடுத்துள்ள தோட்டம் தான் ஈஸ்வரி நரசிங்கம் தோட்டம். பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டு போர் போட்டு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. வெறும் நூற்றி இருபது அடிக்குள்ளே வந்த தண்ணி தான் அது.
வரைக்கும்.
ம்
இது தண்ணி நிற்காது சுத்தமாக.
தண்ணி உள்ளே போயிடும்.
ஆ, உள்ளே போயிடும். ஆனால் கீழே பாறை கொஞ்சத்துலேயே இருக்குது சார். ஒரு பத்து அடியிலேயே பாறை இருக்குது கீழே.
சாண்டி சாயில்ல கீழே வந்து ராக்கு தான்.
ம், ராக் தான், கரும்பாறை தான். இந்த பொத்தெல்லாம் சுற்றி சுற்றி பக்கத்துலேயே இருக்கா அதனுடைய.
நான் அவங்களுக்கு நான் ஒன்றுமே போரே போடாதீங்கன்ட்டேன். பொத்த அந்த மடம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு பார்த்து எட்டு ஒம்பது ஸ்கேனாக நம்ம பார்த்தேன், போர் போடவே சொல்லலை.
ம். ஓ, போட்டு வேஸ்ட்டாக. ம். ம்.
அதேமாதிரி விவேகானந்தா ஸ்கூலும் அப்படி தான், போர் போட சொல்லலை.
சரி சரி சார்.
இங்கே ஹெயின் ஸ்கூலுக்கு மட்டும்தான் ரெண்டு பாயிண்ட் பிடிச்சேன்.
ஓகே.
நல்ல தண்ணி, எண்பது அடியிலேருந்து இரநூறு அடிக்குள்ளே தண்ணி, ரெண்டு பாயிண்ட்டு.
சரி.
தென் கிழக்கு மூலை தென் மேற்கு மூலை, அந்த ரெண்டு பாயிண்ட்டு தான் அவங்களுக்கு.
ம். சரி.
இப்போ ரீசெண்டாக போட்டது அந்த லே அவுட்டு சொன்னோம்ல,
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த பொத்தெல்லாம் இருக்குல்ல சார், அதுக்கு வந்து கீழே வரைக்கும் பாறையாக தான் இருக்குமா?
அது ஃபுல்லாக பாறை தான். நான் நிறையா ஸ்டடி பண்ணிட்டேன்.
ஆ.
பொத்தையை சுற்றி மேற்கே கிழக்கு, அந்த மேற்கே கிழக்க ஃபுல்லாக போர் போடவே அன்ஃபிட்டு.
ஏன்னா அவ்வளோ பெரிய மலை இருக்குன்னா பூரா பாறையாக தான் இருக்கும். ம். ஆ.
இவங்க இந்த ஈஸ்வரன் நரசிம்ம அடுத்து தான் பொத்தை, அவங்க சாமியார் மடம் இடம் இடம் இருக்குது, நிறைய இடம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம். ஆமாம், நிறைய இருக்குது. ஆமாம்.
எட்டு ஒம்பது ஸ்கேனாக பார்த்தேன், ஒரு பாயிண்ட் அமையலை.
சரி. எப்போ பார்த்தீங்க அது?
பார்த்து ஒம்பது மாதம் இருக்கும்.
ஒம்பது மாதம், இந்த வருஷம்தான்.
இந்த வருஷம் தான் பார்த்தேன்.
ம், ஓகே.
இப்போ நம்ம முதல் ஸ்கேன் பண்ணோம்.
சரி.
கரெக்டாக அந்த வடகிழக்கு மூலையில் தான் ஒரு பாயிண்ட்டு.
இருக்குங்க.
முந்நூற்றம்பது அடிகளும் ரொம்ப சுமாரான ஊற்று.
ஓகே.
நிமிடத்துக்கு வந்து ஒரு அஞ்சு லிட்டர்லேருந்து எட்டு லிட்டர் தண்ணி கிடைக்கும் நிமிடத்துக்கு.
நிமிஷத்துக்கு அது ரொம்ப குறையாவில் இருக்குது.
ரொம்ப குறைவு தான்.
அப்போ மணிக்கே கிட்டத்தட்ட ஐநூறு லிட்ரு தான் ஆச்சு.
இப்போ அதை விட பெட்டரான இடங்க கிடைக்கா இல்லையாங்கிறது இன்னும் பத்து நிமிஷம் தெரிஞ்சிடும்.
பார்த்தா தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும். எவ்வளோ நேரம் சார் ஒரு ஸ்கேன்? பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம் ஆகும்.
பத்து நிமிஷம். இந்த பக்கம் நீங்கள் எல்லா இடமும் வந்திருக்கீங்க, என்ன இங்கே வராத இடம் இல்லை?
எனக்கு சர்வீஸ் வாட்டர் போர்டு தானே, தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சர்வீஸு முழுக்க அதான் வேலை எனக்கு.
ஆ சரி. ஓ சரி சரி சரி. அதான் ஃபுல் வேலை.
இப்போ மதுரைக்கு தெற்க நான் போகாத ஊர் இருக்காது.
கிடையாது. உங்களுக்கு நேட்டிவ் திருநெல்வேலி தான் சார்?
நேட்டிவ் வந்து தூத்துக்குடி, செட்டில்டு ஆட்டு இங்கே தான், தூத்துக்குடி கோரம்பள்ளம்.
தூத்துக்குடி. தூத்துக்குடி தானே? தூத்துக்குடி தூத்துக்குடியா தூத்துக்குடி அவுட்ரு சார்? கோரம்பள்ளம். ஆ okay okay. ஆ சொல்லுங்கள். சரி. ம் ம் அது எவ்வளோ தேவைப்படுது உங்களுக்கு? அது இரநூறு தான் தேவைப்படும்.
இது மூணாவது ஸ்கேன்.
அப்படியா?
இது இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம் ம்
முதல் ஸ்கேனில் ரொம்ப சுமாரான இடம் வடகிழக்கு மூலையில். அதில் ஏற்கனவே ஒரு போர் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு.
ஆமாம், நிற்கிறது மேட்டாவே அடிச்சிட்டா பிரச்சனை இல்லைன்னு பார்க்குறேன். அது மட்டும் தனியான ஒரு மாதிரி
அது பக்கத்தில் தான் ஒரு பாயிண்ட் அமைஞ்சது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் பாயிண்ட் அமையலை.
சரி சரி சரி.
இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இரநூத்தம்பது மீட்டர் ஆழம். இதில் ஒரு போர் ஓடிட்டுருக்கு. இந்த போர் பெஸ்ட்டாக, அந்த வடகிழக்கு மூலையில் போட்ட போர் பெஸ்ட்டாக இருக்கா?
இதுக்கு இதுதான் பரவாயில்ல.
இதான் பரவாயில்லாமல் இருக்கா? சரி. இது ஆழம் இர முந்நூறு அடியா முந்நூற்றம்பதா?
ஆமாம், ஒரு முந்நூற்றி சில்லற இருக்கும். முந்நூற்றி இருபது.
சரி, ஓகே.
ஆமாம், இரநூத்தி இருபது.
தண்ணி எத்தனை அடியில் வந்துச்சு இதில், இந்த போரில்?
என்ன சார்? ஆ, எத்தனை அடியிலன்னு கேட்கிங்க?
ஆ ஆ
ஆமாம், முதல்ல போட்டது ஒரு நூற்றி இருபது நூற்றி நாற்பது எவ்வளோ வந்துச்சு.
ஆ ஆ
திரும்ப நான் அதை நிப்பாட்டிட்டோம். திரும்ப பத்துலன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணி திரும்ப ரெண்டாவது ரீபோர் போட்டோம்.
சரி. இப்போ ஆழப்படுத்தி ஆழப்படுத்துறீங்க.
அகலத்தையும் கூட்டி ரெண்டாவது போட்டோம்.
இந்த உங்கள் காம்பவுண்டுக்கு அடுத்து ஈஸ்வரன் நரசிம்ம தோட்டம் ரெண்டு போர் கொடுத்துருங்க.
சரி சரி,
ரெண்டு போருமே நூற்றி இருபது அடிக்குள்ளே வந்த தண்ணி தான்.
அவ்வளோதான். அதுக்கு மேலே
அறுபது அடியிலேருந்து நூற்றி இருபது அடிக்குள்ளே நிறைய தண்ணி, மூணு இன்ச்சு தண்ணி. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது.
சரி சரி சரி
ஆனால் ரொம்ப வருஷம் ஆகிட்டு.
சரி சரி. இது இந்த டைரெக்ஷனில் அக்யூரேட்டாக இருக்கணுமா சார்? அப்படி இல்லைன்னு
இல்லை இல்லை, அது எங்கே எங்கேனாலும் எப்படினாலும் இருக்கலாம்.
சும்மா தானே
நமக்கு இங்கே நீரோட்ட கொடியை மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. வடமேற்கு தென்கிழக்கு.
இப்படி தான்.
ஆமாம். ஒவ்வொரு இது இதே இது நம்ம வள்ளியூருக்கு கிழக்கு கிழக்கு மேற்க மாறிடும்.
ஓ
கிழக்கு மேற்கு, இங்கே வடமேற்கு தெ தென்கிழக்குங்கிற டைரக்ஷனில் இருக்கும்.
இருக்கும்.
குதிரை என்ன பர்பஸ் கிழக்கு?
சும்மா டைம் பாஸ்.
சரி சரி சரி.
தம்பி தான் இன்ட்ரெஸ்ட்டு.
இது நாலாவது ஸ்கேன். இந்த காம்பவுண்டு சுவருக்கு அடுத்து உள்ள முப்பத்தி ஏழு மீட்டர் டிஸ்டன்ஸில் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. இங்கே மூணாவது ஸ்கேனில் மூணு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது என்ன ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு ஐம்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மத்தியில் நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்தில் ஒரு பாயிண்ட்டு, அங்கே தெற்கு கடைசியில் ஒரு அதுவும் ஐம்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பாயிண்ட்டு. ஸோ இந்த மூணாவது ஸ்கேனில் மட்டும் மூணு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
மற்ற ரெண்டு ஸ்கேன் பார்த்ததில் வடகிழக்கு மூலையில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சது முதல் ஸ்கேனில். ரெண்டாவது ஸ்கேனில் பாயிண்ட் அமையலை. இந்த மூணாவது ஸ்கேன் பார்த்ததுக்கு நேராக கொஞ்சம் கிழக்க ஒரு முப்பது அடி கிழக்க வச்சு இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. அதே சரங்கு தொடர்ந்து வருதா இல்லையான்னு தெரிஞ்சு தெரிந்து கொள்வதற்காக இது இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. டிரான்ஸ்மிட்டர் கருவிக்கும் ரிசீவர் கருவிக்கும் இடையில இந்த மாதிரி சோறு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஸ்கேன் ரிப்போர்ட் வந்துடும். டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கே முப்பத்தி ஏழு எட்டு மீட்டர் டிஸ்டன்ஸில் அங்கே இருக்குது.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடகிழக்கு மூலையில் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனில் மொத்தம் மூணு பாயிண்ட் இருக்குது. அதில் ரெண்டு பாயிண்ட்டு ஐம்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே இருக்குது. இது நான்காவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் பாயிண்ட் அடையாளம் இல்லை.
ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் வேப்பிலாங்குளத்துக்கும் கால்கரைக்கும் இடையில உள்ள ஒரு பூமி. கால்கரை ஊருக்கு நேர கிழக்கு தான் இருக்குது. அது குவாரி ஏரியா. மருதபுரத்துக்கும் கால்கரைக்கு இடையில உள்ள குவாரி. ஒரு மாதத்துக்கு முன்னாடி கால்கரை ஊருக்கு நேராக கொஞ்சம் வடக்க மேற்க ஒரு தோட்டத்தில் பார்த்து கொடுத்து ஒரு போர் நல்ல ஓரளவுக்கு நல்ல தண்ணி கிடச்சிது. அந்த குவாரி ஒட்டி உள்ள ஒரு தோட்டத்தில். இப்போ நம்ம இருக்கிறது வந்து கரெக்டாக வேப்பிலாங்குளம் ஊருக்கும் கால்கரைங்கிற ஊருக்கும் இடையில இருக்கும். இவங்க இப்போ தான் இடம் வாங்கியிருக்காங்க. ஒரு போர் ஏற்கனவே அங்கே போட்டு இருக்குது. அது எத்தனை அடி? அறநூறு அடி போட்டிருப்பாங்களா?
அறநூறு அடி.
அறநூறு அடி. அதை மோட்டர் வச்சு எது டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ தண்ணி இருக்குது என்னென்னு?
ஆ ஆமாம் சார், இருபது நிமிஷம் ஓடும் சார்.
இருபது நிமிஷம் தான் ஓடுது. இருபது நிமிஷம் ஓடுதுன்னா தேங்கி இருக்கிற தண்ணி வருது என்ன?
ஆமாம்.
இப்போ நம்ம இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்கே கிழக்க, அதனால் வடக்கிருந்து தெற்க நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். இது முதல் ஸ்கேனு. பத்து நிமிஷத்தில் இது என்ன ரிசல்ட்டுங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இது வடக்க நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் ஒரு போர் ஏற்கனவே ஒரு போர் கிடக்கு, அது அறநூறு அடி ஆழம். அந்த நேராக அந்த போர்வெல் சரத்தை விட்டுட்டோம், கொஞ்சம் தூரத்தை விட்டுட்டு அங்கே ஒரு நாற்பது மீட்டருக்கு ஸ்கேன் பண்ணியிருக்கோம் முதல் ஸ்கேனு. அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த ரெண்டு இடம் அடையாளம் என்ன சொல்லுதுன்னா, நாற்பது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி இரநூறு அடி ஆழத்துக்குள்ளே ஏதோ ஒரு வாட்டர் பாடி இருக்குது. நாற்பது அடி ஆழம்தான் அதிகப்படி இரநூறு அடி ஆழம்தான். நாற்பது அடி ஆழம் முதல் இரநூறு அடி ஆழத்துக்குள்ளே ஒரு வாட்டர் பாடி இருக்குது. நாங்கள் ஸ்கேன் பண்ணது தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஆழம். ஆனால் தண்ணி இருக்கிறது நாற்பது அடி ஆழத்துலேருந்து இரநூறு அடி ஆழத்துக்குள்ளே மட்டும்தான். இரநூறு அடி ஆழம் மட்டும் போர்வெல் போட்டால் போதும். நூறு அடிக்குள்ளே தண்ணி வந்துட்டு அப்படின்னா அதில் கிணறு வெட்டலாம். நூறு அடி கடந்து தண்ணி வருது அப்படின்னா கூட ஒரு நூறு அடி போட்டு முந்நூறு அடியோடு நிப்பாட்டிக்கலாம். இந்த போர் சரம் மேற்கு கிழக்கு தான் போகும். அதனால் அதனுடைய சரத்தை நம்ம க கவர் பண்ணலை. இந்த இடமே மேற்கு கிழக்கு தான் லென்த்தியாக கிடக்கு. ஏறக்குறைய ஒரே பாறை அமைப்பு. இந்த ஸ்கேனோட இவங்க இடத்தினுடைய ஏறக்குறைய ஒரு எண்பது எழுபது சதவீத இடத்தினுடைய தன்மை தெரிஞ்சிடும். உள்ளது உள்ளபடியான தன்மை, இதுக்கு என்ன தகுதி இருக்குது, நிலத்தடி நீர் வளம் என்ன அப்படிங்கிறது இந்த ரெண்டே ஸ்கேனில் இவங்களுக்கு முடிய தெரிய வந்துடும். ரொம்ப நுணுக்கமாக பார்க்குறாங்கன்னா மத்தியில் ஒரு ரெண்டு ஸ்கேனு, கிழக்கு ஒரு ரெண்டு ஸ்கேன் அப்படி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆனால் அந்த ரெண்டு ஸ்கேன்லேயே இவங்களுக்கு மேக்ஸிமம் ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
ஐம்பது மீட்டருக்குள்ளே ரெண்டு இடத்துல சுமாரான வாட்டர் பாடி இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் இல்லை.